நம்முடைய தரிசனம் நிறைவேறும் அப்படின்ற ஒரு சிந்தை நமக்கு.
ஆமென்.
ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எனக்குள்ள அது நிறைவேறும், வாக்குகள்லாம் எனக்குள்ள அது நடக்கும். ஏன்னா கர்த்தர் எனக்கு என்னை நம்பி கொடுத்திருக்கார், என்னை நம்பி தந்திருக்கிறார், என்னை நம்பி எனக்கு வாக்கு பண்ணியிருக்கார், என்கிட்ட ஆணையிட்டு இருக்கிறார், என்கிட்ட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் அப்படின்ற தரிசனமும் அந்த ஒரு தரிசன கண்கள் நமக்கு வேணும்.
ஆமென். ஆமென்.
அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நமக்கு வேணும். அவ்வளவுதான். இந்த உலகத்துல என்ன புரட்டி போட்டு நடந்தாலும் சரி, கர்த்தர் நம்ம அதை காணாம விட மாட்டார், அதை தாண்டாம நம்மை கொண்டு போக மாட்டார். அன்பானவர்களை, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நான் உங்களுக்கு வாக்குத்தத்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29 அதனுடைய 22.
ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின்.
ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை.
அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம்.
ஆமென்.
ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை. ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட ஆண்டவர் யாக்கோபு குறித்து பேசுறாரு, இனி யாக்கோபு வெட்கப்பட்டு போவது இல்லை அப்படின்னு சொல்லி. இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை என்று சொல்றார். முகம் செத்து போவது இல்லையா இனிமேல்? சில இடத்துல சொல்லுவாங்க மூஞ்சி செத்து போச்சுல அப்படிம்பாங்க. செத்து போவதே இல்லையா? எதை பார்த்து நம்ம முகம் செத்து போறது இல்லை, எதை கண்டு நம்ம முகம் வாடி போறது இல்லை. ஆண்டவர் சொன்ன ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமை தூக்கி எடுத்த கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆண்டவர், வாக்கு கொடுத்த ஆண்டவர் யாக்கோபுக்கு சொல்லுகிறார், இன்னைக்கு நமக்கு சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அதுக்கு பின்பு புறஜாதிகளாகி இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இனி வெட்கப்பட்டு போவது இல்லை என்று. நீ வெட்கப்படுவது இல்லை, இனிமே நீ வெட்கப்படுவது இல்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை.
ஆமென்.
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 அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த நாள்ல சொல்றாரு, 10வது மாதம் நாம் ஒரு சிகரத்தை காண வேண்டும். அன்பானவங்களே, உங்க தரிசனங்கள் நிறைவேறும், நீங்க போட்டு வைத்த திட்டங்கள் நிறைவேறும், நீங்க எடுத்துக்கொண்ட அந்த செயல்கள் நிறைவேறும். நீங்க ஏதாவது பண்ணணும்னு சொல்லி சில திட்டங்களை போட்டு சில செயல்களை தொடங்கி இருப்பீங்கன்னா அது இந்த மாதத்துல அது நிறைவேறும். அன்பானவங்களை விசுவாசத்தோடு செயல்படுங்க, அது நிறைவேறும்.
ஆமென். ஆமென்.
ஒண்ணுமே இல்லாத போல இருக்கும். முகம் செத்து போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமென்.
உன் மூஞ்சி செத்து போறது கிடையாது இனிமே, உன் முகம் வெக்கப்பட்டு போய் எங்கேயும் நிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமென். ஆமென்.
நீ அங்கேயும் வெக்கப்பட்டு போறது இல்ல. ஆபிரகாம் அன்னைக்கு ஆபிரகாம மீட்டு கொண்ட தேவன் உனக்கு சொல்லுகிறார், ஆண்டவர் நீ வெக்கப்பட்டு போவதே இல்லை அப்படின்றார்.
ஆமென்.
உன் முகம் செத்து போறதே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆமென்.
என் ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். என் ஆண்டவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பாரானால் அவர் கட்டாயம் நமக்கு தருவதற்காக தான் சொல்லுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. பின்னால இனி நீ வெட்கப்பட்டு போறதே இல்ல.
Hallelujah.
நீ உன்னுடைய நீ எடுத்த முயற்சியை தொடங்கு, நீ எடுத்த செயலை தொடர்ந்து செய், தொடர்ந்து செய் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஆமென்.
சில இதை தொடங்கி வச்சுட்டு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படின்னு நிக்கும். அந்த மாதிரி அப்படியே அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகாம நிக்கும். அது நீ தொடர்ந்து செய், தொடர்ந்து செயல்படு. நீ வெட்கப்பட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால நீ எங்கேயும் வெட்கப்பட்டு நிற்பது இல்லை.